Hello friends, welcome to Feminasworld YouTube channel. நம்ம இன்னைக்கு ராமர் சீதா பழம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராமர் சீதா பழம் வந்து எங்கள் மாமா வீட்டில் இருக்குங்க. சரி போயிட்டு பறிக்க போகலான்னு சொல்லிட்டு போனோங்க. பார்த்தா வந்து மரத்தில் இருக்கக்கூடிய அந்த காய் எட்டி பறிக்க போனால் வந்து பறிக்க முடியல, ரொம்பவே உயரமாக இருந்துச்சு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ராமர் சீதா பழத்துக்கு ஏன் ராமர் சீதான்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களில் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது மாமா வந்து பழத்தையே டைரெக்டாக வந்து பறித்து கொடுத்தாரு. பாருங்கள், மரத்துலேயே வந்து ராமர் சீதா பழம் வந்து பழுத்துருச்சுங்க. இந்த ராமர் சீதா பழத்தில் பார்த்தீங்கன்னா vitamin A, C, phosphorus, calcium போன்ற சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குதுங்க. இதில் குறைவான அளவு குளுக்கோஸ் இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளும் எடுத்துக்கலாம். ஆனால் லிமிட்டடாக வந்து எடுத்துக்கோங்க. இதில் இன்னொரு முக்கியமான சீக்ரெட் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவுதுங்க. இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய சீத்தாப்பழத்தை விட இதனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக ஒரு பழுத்த பழமும் நமக்கு கிடச்சிருச்சு. கொஞ்சம் காய் வேட்டாக இருக்கக்கூடிய பச்சை காயும் நமக்கு கிடச்சிருக்குங்க. இந்த பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தையும் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவுதுங்க. இது போல் பல புது தகவலோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.